Nanjil Vijay பற்றி தெரியுமா? பயங்கர ஹெல்பிங். அவனுக்கு இந்த உதவி செய்கிற மனப்பான்மைலாம் நிறைய இருக்குது. அவன் வந்து ரொம்ப நாளாக தனக்கு கல்யாணம் ஆகலை, நான் வந்து பொம்பளை லேடி கேட்ட போகிறதுனாலேயே எல்லாம் டவுட்டாக பார்க்குறாங்க. மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கான ஒரு இதுவாகவோ இல்லை ரெண்டு பேரையும் இந்த மாதிரி ஏதாவது இதாவோ நான் பார்த்ததே கிடையாது. நண்பர்களாக பார்த்தேன். ஃபங்க்ஷன் வருவாங்க, வெளியூர் ஃபங்க்ஷனுக்கு வருவாங்க.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்.
நாஞ்சில் விஜய் பற்றி தெரியுமா? பயங்கர ஹெல்பிங். அவனுக்கு இந்த உதவி செய்கிற மனப்பான்மைலாம் நிறைய இருக்குது. அவன் வந்து ரொம்ப நாளாக தனக்கு கல்யாணம் ஆகலை, நான் வந்து பொம்பளை லேடி கேட்ட போகிறதுனாலேயே எல்லாம் டவுட்டாக பார்க்குறாங்க. மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கான ஒரு இதுவாகவோ இல்லை ரெண்டு பேரையும் இந்த மாதிரி ஏதாவது இதாவோ நான் பார்த்ததே கிடையாது. நண்பர்களாக பார்த்தேன். ஃபங்க்ஷன் வருவாங்க, வெளியூர் ஃபங்க்ஷனுக்கு வருவாங்க. அந்த படத்தில் ஒரு கேரக்டர் பண்ணிவிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் பஸ்ஸில் அந்த ஷூட்டிங் முடிச்சு திருநெல்வேலிலேருந்து வரும்போது தான் நான் Vaishu-வோட பேசிட்டே வந்தேன். என்னம்மா என்னாச்சு அப்படின்னு. இல்லைண்ணா அவன் கல்யாணம் ஆகி போயிட்டாப்புல இல்லை, நான் இப்போ கூட இல்லை, நான் வந்து எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டேன், இப்போ வில்லிவாக்கத்தில் எங்கே இருக்கேன் அப்படின்னு தான் சொன்னாங்க.
அதில் அவன் சொன்ன மாதிரி இந்த லேடிஸ் கிட்டப்பா நிறையா போட்டு போட்டு அவன் இறங்கி அது ஹிட் ஆனோனையும் அது யாருக்குமே உண்டான ஒரு விரக்தி. ஏன்னா பார்க்குறவங்க எல்லாமே அந்த மாதிரி நினச்சிட்டாங்க, இது பண்ணாங்க அப்படின்ட்டு. அதனால எல்லாத்திட்டையும் அவன் பழகுறதுனால இப்போ நாஞ்சில் விஜயன் தான் கூட ஒரு திருநங்கையை இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி வச்சுக்கிட்ட விஷயத்த மறந்துட்டு இப்போ அந்த பொண்ணு வந்து பத்திரிக்கையில் பேசிடுச்சு அப்படின்றதுக்காக, மைக்கை பிடிச்சி பேசிடுச்சுன்றதுக்காக இப்போ நாஞ்சில் வந்து மன உளைச்சலுக்கு ஆளாச்சுன்னா இது எந்த விதத்தில் நியாயம்?
நாஞ்சிலை பொறுத்த வரைக்கும் அவன் எப்படி தெரியுமா சார், ஒரு குழந்தை மாதிரி தான். அவன் திரும்பவும் இதெல்லாம் மறந்துட்டு கூட பழைய மாதிரி நண்பர்களோட நண்பராக பேசுகிறதுக்கு இதாக நான் சண்டை போட்டாலும் திரும்ப வந்து என்கிட்ட பேசிக்குவான்.
பேசாமல் இருக்கும்போது நம்ம அவளை அவாய்ட் பண்ணுறாங்கல்ல. யூஸ்வலாக அவங்களோட மைண்ட் செட் அப்போ ஆல்ரெடி சமூகமே வந்து அவாய்ட் பண்ணும்பொழுது நாஞ்சில் நமக்கு சப்போர்ட்டிவாக இருந்துட்டு திடீர்னு நாஞ்சில் இல்லையன்ற மாதிரி கூட ஒரு ஃபீல் ஆயிருக்கலாம்.
Indian Princess, the exclusive store for women. Fashion starts from 399 only with 27 outlets across Tamil Nadu. Fashion is now closer than ever. Visit your nearest store today.
Aachi royal gulab jamun packs, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
இப்போ சமீப காலமாக nanjil vijayan அப்படிங்கிற ஒருத்தர் ஒரு வைரலாகவே ஆகிட்டு இருக்கு. ஏன்னா டிரான்ஸ்ஜெண்டர் ஒருத்தரை ஒரு 10 வருஷம் நட்பாக இருந்து ஒரு 5 வருஷம் ரிலேஷன்ஷிப்பில் இருந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அந்த பிரச்சனை. அந்த ஒரு இன்டர்வியூவில் கூட ஒரு நேர்காணலில் உங்களை சொல்லியிருக்காங்க, kadhal sugumar அவர்களுக்கு தெரியும், நாங்கள் அவங்க கூட நடிச்சிருக்கோம், அப்போ எங்களுக்குள்ளே இருந்த லவ் எல்லாமே அவருக்கு தெரியும்னு ஒரு விமர்சனத்தையும் சொன்னாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, நான் உண்மையாக ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன். நாஞ்சில் விஜயனா வந்து நான் வந்து இப்போ ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி ஸ்டேஜ் ப்ரோக்ராம் பண்ணுற காலத்துல வந்து எனக்கு தெரியும். அவனும் வந்து ஸ்டேஜில் ப்ரோக்ராம் பண்ணி அப்படி இப்படி பண்ணி தான் கலை நிகழ்ச்சியாக பண்ணி அவன் நிகழ்ச்சிகள் அவனே நடத்தி கூட அப்படி மெதுவாக வந்து தான் தம்பி இன்றைக்கி வந்து கலக்கப்போது யார் அதுன்னு அசத்த போவது யாருன்னு போய் பெரிய ஆளாகிட்டாப்புல. நான் நீங்கள் சொல்கிற வைஷு அப்படிங்கிற கேரக்டரை நான் அவங்க வீடு ஒன்று மாதிரி வடசர பக்கத்தில் வந்திருந்தாங்க. அப்போ இவர் சொல்லியிருந்தாப்புல நான் இங்கே தானே இருக்கேன் அப்படின்னு. அப்போ வந்து கலர்ஸ் தமிழில் ஒரு இது நடந்தது, ஒரு சீரியல்.
ம். ம்.
முதல்ல முதல்ல அந்த கொரோனா முடிஞ்ச காலகட்டத்தில் அந்த சீரியல் பண்ணுறதுக்காக கமிட் ஆகிறேன் நான்.
ம்.
அது நம்ம கெஸ்ட் ரோலாக கூப்பிட்டுருந்தாங்க, கேமியோவாக.
ம்.
அந்த இதை போகும்போது தான் எங்கே தம்பி இருக்க அப்படின்னா, ரொம்ப நாளாச்சு பார்த்து உன்னைய அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நிறைய ஸ்டேஜ் ஷோ பண்ணியிருக்கோம்.
ம். ம்.
எங்கே இருக்க அப்படின்னா, நான் வந்து வளசாகத்துலான்னு இருக்கேன். எங்கன்னா வேளாங்கண்ணி ஸ்கூல் பக்கத்தில். அங்கே வந்து ஒரு நாள் ஃபோன் பண்ணும்போது, அண்ணே வாங்கண்ணே, எங்கள் வந்து தங்கச்சிக்கு வந்து இது வச்சுருக்கோம், தங்கச்சி அவங்க தங்கச்சிக்கு வந்து வளகாப்பு.
ம். ம்.
அப்போ நான் என் மனைவியோட அந்த வீட்டுக்கு போகும்போது பார்த்தா அவங்க கூட மாட வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க.
யாரு?
வைஷு.
ஆ.
ஆமாம், டிரான்ஸ்ஜெண்டர் அப்படிங்கிறது வந்து நமக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணாப்புல, இது பேர் வைஷு அப்படி இப்படின்னா சரி ஓகே அப்படின்னு சொன்னேன்.
ம். என்னவா இன்ட்ரோ பண்ண?
ஃப்ரெண்டு, என் ஃப்ரெண்டு இப்போ தான் கூட இருக்குதா, எல்லாம் என்னால் பார்த்துக்கிறாங்க, சமையல்லாம் பண்ணுவாங்க அப்படி இப்படின்னு சொன்னாப்புல.
ஃப்ரெண்டுன்ட்டு. ம். ம்.
அப்போ அவங்க அப்பா கூட தான் இருக்கார்.
ம்.
யாரும் விஜயனோட அப்பா தான், நாஞ்சில் விஜயனோட அப்பா கூட தான் இருக்காங்க. அப்படி தான் பழக்கம்.
ம்.
அப்புறம் போவோம், பழகுவோம், பார்ப்போம். அப்புறம் ஒரு ப்ரோக்ராமுக்கோ எங்கேயோ போவோம், ஷூட்டிங் ஸ்பாட்டில் எங்கேயோ அப்படி பார்த்தோம், அவ்வளோதான்.
ம்.
பட் எனக்கு இந்த பிரச்சனை இப்போ நடந்ததுதான் சொல்லி திடீர்னு பண்ணுச்சு இல்லையா, அதுக்கு முதல் நாள் வந்து சின்னத்திரை நடிகர் சங்கத்தில் உறுப்பினர்கள்லாம் பதவி ஏற்கிறாங்க சமீபத்தில்.
ம். ஆமா.
அன்னைக்கு அதுக்கு முன்னாடி நாங்கள் வந்து ஒரு நான் ஒரு படத்தில் வந்து டிரான்ஸ்ஜெண்டர் கேரக்டர் பண்ணுறேன், தம்பி பிடி தினேஷ் பண்ணுறாப்புல.
ம்.
அந்த படத்தில் ஒரு கேரக்டர் பண்ணிவிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் பஸ்ஸில் அந்த ஷூட்டிங் முடிச்சு திருநெல்வேலிலேருந்து வரும்போது தான் நான் வைஷோட பேசிகிட்டே வந்தேன்.
ம்.
என்னம்மா என்னாச்சு அப்படின்னு வந்து, இல்லைண்ணா அவன் கல்யாணம் ஆகி போயிட்டாப்புல இல்லை, நான் இப்போ கூட இல்லை, நான் வந்து எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டேன், இப்போ வில்லிவாக்கத்தில் எங்கே இருக்கேன் அப்படின்னு தான் சொன்னாங்க.
ம். ம். வில்லிவாக்கத்துல. ம்.
அவனோட நீங்கள் பாப்பா கூட்டிகிட்டு ஒரு நாளைக்கு வாங்கண்ணா, எங்கள் வீட்டோட குட்டி பாப்பா இருக்கா, என் தங்கச்சியோடைய என்னோடய பிள்ளை அங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பேசிட்டு வந்துட்டோம்.
ம். ம். ம்.
அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. ஆனால் நான் பார்த்த வரைக்குமே அவங்கள நண்பர்களாக தான் தெரியும் எனக்கு.
ம்.
சத்தியமாக சொல்கிறேன், நண்பர்களாக தெரியும். இவங்களுக்குள்ள ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்குங்கிறதெல்லாம் வைஷு அந்த சின்னத்திரை நடிகர் சங்கத்தை விட்டுட்டேன். அந்த ஃபங்க்ஷன் அது வந்திருந்தது.
ம்.
சின்னத்திரை நடிகர் சங்கத்திலே இருக்கிற ஒரே ஒரு உறுப்பினர் டிரான்ஸ்ஜெண்டராக இருக்கிறது வைஷு மட்டும்தான்.
வயசு மட்டும்தான். ஆ.
அது எனக்கு அன்றைக்கி தான் சொல்லிச்சு. எனக்கு ஃபோன் பண்ணுச்சு. நான் சாப்பிட்றதுக்கு மேலே போயிட்டேன், டைம் ஆகுதுன்ட்டு.
ம்.
அது கீழே உட்காந்துச்சு. அண்ணா நான் உங்களை பார்த்துட்டேண்ணா, நீங்கள் எங்கண்ணா அப்படின்னா, நான் மேலே சாப்பிட போகிறேம்மா, வெயிட் பண்ணுறியா அப்படின்னு.
ம்.
நான் சாப்பிட்டுட்டு மேலே இருந்து கீழே வரத்துக்குள்ளே காணோம், கிளம்பி. அப்போ நான் ஃபோன் பண்ணுறேன், இல்லைண்ணா நான் வெயிட் பண்ணேன், நான் கிளம்பிட்டேன் அப்படின்னு. அதுக்கு அடுத்த நாள் தான் காலையில் நியூஸ் பரபரப்பாகுது. அது என்ன எதுக்காக என்னை மீட் பண்ணணும்னு சொல்லிச்சுலாம் இந்த நிமிஷம் வரைக்கும் எனக்கு தெரியாது. அதுக்கப்புறம் எனக்கு ஃபோனும் பண்ணலை.
ம்.
அடுத்த நாள் பார்த்து ரொம்ப ஷாக் ஆகிட்டேன். என்னடா ரிலேஷன்ஷிப்னு சொல்கிறாங்க, அது பண்ணுறாங்க, இது பண்ணுறாங்கன்னு. இதெல்லாம் நான் பழகுன நாள் வரைக்கும் அவங்க அந்யோன்யமாக இருந்தோ இல்லை அவங்க இதை சொல்கிற மாதிரி எதுவாக இது மாதிரி நான் பார்த்ததே இல்லை சார்.
ம்.
அவரோட கேரக்டர் எப்படி? நாஞ்சில் விஜயன் அவர்களோட கேரக்டர்.
நாஞ்சில் விஜய் எப்படி தெரியுமா? பயங்கர ஹெல்பிங் மைண்ட்.
ம்.
அவனுக்கு இந்த உதவி செய்கிற மனப்பான்மைலாம் நிறைய இருக்குது.
ம்.
அவன் வந்து ரொம்ப நாளாக தனக்கு கல்யாணம் ஆகலை, நான் வந்து பொம்பளை லேடி கெட்ட போகிறதுனாலேயே எல்லாம் டவுட்டாக பார்க்குறாங்க, இவனுக்கு பொண்ணு கொடுக்கலாமா வேண்டாமான்னு.
ம். ம்.
இந்த கெட்டப்பை நான் விட்டு தொலை முடியல, ஏன்னா நமக்கு இதில் தான் பொழப்பே நடக்குது, எங்கே போனாலும் நமக்கு ஒரு எடுத்து வச்சிடுறாங்க அப்படின்லாம் சொல்லி என்கிட்ட புலம்புவாப்புல.
ம். ம்.
கவலைப்படாத, உன்னோட மனசுக்கு நம்ம எதாவது அதான் சொல்லுவோம், ஓ நல்ல மனசுக்கு சீக்கிரமாக நல்ல பொண்ணு கிடைக்கும் அப்படி இப்படின்னு பார்த்தா திடீர்னு நானே ஃபோன் பண்ணி சொன்னாப்புல, ஆனால் இந்த மாதிரி வந்து பொண்ணு கொடுக்குறாங்கண்ணே நம்ம ஊர்லேருந்து அப்படி இப்படின்னு சொன்னால் ரொம்ப சந்தோஷம் சொல்லிட்டு கல்யாணத்துக்கு போனோம்.
ம். ம்.
ஃபேமிலியோடு தான் கூட்டிகிட்டு போனேன். வந்தோம், பேசினோம்.
ம்.
அவங்க தங்கச்சி குழந்த பிறந்தது, அதுக்கும் போயிருந்தோம்.
ம்.
அப்போல்லாம் Vaishu நாங்கள் பார்க்கல.
ம். ம்.
அவன் தங்கச்சியோட குழந்த பிறந்தப்போ அதுக்கெல்லாம் நிகழ்ச்சிக்கெலாம் போயிருந்தோம்.
ம்.
அதுக்கு பிறகு வந்து கிங்காங்கனுடைய பொண்ணுடைய கல்யாணத்தில் நான் நாஞ்சில் விஜயனை பார்த்தேன். இதுதான் கடைசி அவன் நான் பார்த்தது.
ம்.
ஆமாம், எனக்கு கடைசியாக நான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வைஷுவை பார்த்தது அந்த திருநெல்வேலி ஷூட்டிங்கில் பஸ்ஸு ட்ராவலில் தான்.
நாஞ்சில் விஜயனோட தான் அந்த பஸ்ல வரும்போது.
அதுக்கு பிறகு வந்து நான் பார்க்கல.
நீங்க நாஞ்சில் விஜயன் கல்யாணத்துக்குலாம் போயிருந்தீங்க, நண்பரா எப்படி?
ஆக்சுவலாக நாஞ்சில் விஜயன் எப்படி கலக்கப்போவதற்குள்ள வந்தாருன்ற ஹிஸ்ட்ரியை சொன்னோன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் வந்திருக்காங்க.
ம்.
யாருமே டக்குன்னு அந்த இடத்துக்கு வரல.
ம்.
சீரியஸாக இப்போ நீங்கள் கொண்டாடுற அத்தனை செலிப்ரிட்டிஸாக இருக்கக்கூடிய இந்த கலக்கப்போவதார் பார்ட்டிசிபெண்ட்ஸ் எல்லாருமே டக்குன்னு ஈஸியாலாம் வாய்ப்பு கிடைச்சா. நாஞ்சில் விஜயன் ஃபஸ்ட்டு உள்ளே வரும்போது எப்படி அந்த அனுபவம்னா, நம்ம இந்த ஒரு ஷோ பண்ணும்போது கிளாப் தட்டுறதுக்கு அட்மாஸ்பியருக்கு ஆள்லாம் கூட்டுருவோம்ல, அந்த மாதிரி இவர் கலெக்ட் பண்ணி அந்த அட்மாஸ்பியருக்கு ஆள்லாம் கூப்பிட்டு வந்து உட்கார வச்சு அவங்கள இது பண்ணி அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக முன்னேறி தங்குறதுக்கு கஷ்டப்பட்டு இது சென்னையில் நான் ஒரு மேன்ஷனில் இருக்கேன். என் மேன்ஷனில் வந்துட்டு பேசுகிறான், நைட்டு பேசிகிட்டு இருக்கான். டேய் இங்கே தான் தங்க முடியாதுடா அவன்கிட்ட சொல்ல முடியல, அவன் தங்குறதுக்கு தான் விட்டு போட்டுட்டு இருக்கான். சட்டை சாத்திடுவாங்கடா 9 மணிக்கு.
ம்.
இங்கே இதே வடபழனி தான் இப்போ, அது ஐஎன்ஆர் மேன்ஷன் இப்போ இருக்கான்னு தெரில, அங்கே தான் இருந்தோம்.
ம்.
வந்தான், எனக்கு மறக்கவே முடியாது. நான் சாத்திட்டேன், அவன் எங்கே போனானே தெரில அன்னைக்கு.
ம்.
அது நான் ஃபஸ்ட்டு இயர்லியஸ்ட் ஸ்டேஜில் நடந்தது.
ஸ்டார்டிங்ல.
அதுக்கப்புறம் அந்த யூடியூப் சேனலுக்கு வந்து அந்த நல்ல அந்த வெப்சீரிஸ் ஒன்று நல்லா போயிட்டு இருக்கும்போது, ஏய் எடிட்டரோட எனக்கு இதாகிடுச்சுடா, எனக்கு கொஞ்சம் எடிட் பண்ணி தருவான்னு எனக்கு கேட்கும்போது என்ன மாமா தான் கூடுவான்.
ஆ.
சரி பண்ணலாம்டா வாடா, நான் பண்ணித்தரேன்டா, உனக்கு பண்ண தேவை லொக்கேஷன் அனுப்பு நான் வரேன்னு சொல்லிட்டு அவன் வீட்டுக்கு போகிறேன். வீட்டுக்கு போயிட்டு எடிட்டிங் நைட் ஃபுல்லாக உட்காந்து எடிட்டிங் ஒர்க் பண்ணுறோம். அப்போ தான் மேலே பரணியில் பார்க்குறேன், அவன் வாங்கின அவார்ட்ஸ் எல்லாம் கடந்துச்சு. அவன் அப்புறம் சமத்துவ மக்கள் கட்சியில் இவர் நம்ம சரத்குமார் சாருக்கெலாம் பேச்சாளராக இருந்து நிறையா பேச்சு போட்டு இதில் பட்டிமன்றம் அதெல்லாம் போவோம்ல.
பட்டிமன்றம்.
பட் எதாக இருந்தாலும் நான் பண்ணுறேன்னு இறங்கிடுவான் டக்குன்னு, யோசிக்கவே மாட்டான் நான் பண்ணுறேன்ட்டு.
ம்.
அதில் அவன் சொன்ன மாதிரி இந்த லேடிஸ் கிட்டப்பா நிறையா போட்டு போட்டு அவன் இறங்கி அது ஹிட் ஆனோனையும் அது யாருக்குமே உண்டான ஒரு விரக்தி.
ம். ம்.
ஏன்னா பார்க்குறவங்க எல்லாமே அந்த மாதிரி நினச்சிட்டாங்க, இது பண்ணாங்க அப்படின்ட்டு. அதனால எல்லாத்திட்டையும் அவன் பழகுறதுனால எனக்கு வந்து ஆக்சுவலாக பெருசாக ஐஷு அவங்கள பற்றி தெரியாது.
ம்.
பட் நான் போகும்போது உட்காந்து எனக்கு கல்யாணம் ஆகல, உட்காந்து நல்லா வீடியோ எடிட் பண்ண வீடியோ உட்காந்து எடிட் பண்ணிட்டு இருந்தோம். அப்போ சொல்லிட்டு இருந்தேன், பரவாயில்லடா இவ்வளோ தூரம் வந்துட்டு இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணிருக்கேன் தெரியும், உனக்கு ட்ராவல் இதில் தெரியுது அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தேன். அப்புறம் கல்யாணத்துக்கு இன்வைட் பண்ணியிருந்தான், போயிருந்தோம். போயிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வந்தோமே தவிர,
ஒய்ஃப் எப்படி அவங்களோட ஒய்ஃப்?
அதான் சொல்கிறேன், கல்யாணத்தில் தான் எனக்கே அறிமுகம். நான் அப்போ தான் கேட்டேன், இன்னும் என்ன கல்யாணம் பண்ணிக்கலன்னு அன்றைக்கி நைட்டு தான் நான் பேசுகிறேன் அவன்கிட்ட. பேசும்போது குட் நியூஸ் இருக்குது நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி எனக்கு சொல்லு சீக்கிரமா, என்ன எல்லாரும் இதாட்டாங்க, அப்போ உனக்கு விஜய் டிவியில் வளகாப்பு நடத்த வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு நான் கிண்டல் பண்ணிட்டேன். ஏன்னா விஜய் டிவியில் எல்லாமே பண்ணிடுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நான் கிண்டல் பண்ணிட்டு இருந்தேன். தங்கத்துறைக்கு அடுத்து தங்கதுரை கல்யாணத்துலேயே அப்படி தான் கலாய்ச்சிட்டு இருந்தேன். ஆனால் தங்கத்துறைக்கு வளகாப்புலாம் போடுவாங்க நான் எதிர்பார்க்கல. ஏன்னா அப்போ விஜய் சேதுபதி சார்லாம் வந்திருந்தார். நம்ம இங்கே தான் கல்யாணம் பண்ணதை, பாடி கல்யாணம் பண்ணதில் தான் நடத்தினா நான் போயிருந்தேன். தங்கதுரை நான் ரொம்ப பெட்டு. ஸோ எனக்கு பொறுத்தளவில் நாஞ்சில் வந்து கஷ்டப்பட்டு வந்து அப்புறம் கல்யாணம் பண்ணி ஒய்ஃப் அப்போ தான் அங்கே மேடையில் தான் அறிமுகம், பேசுகிறோம், எல்லாம் பண்ணுறோம். பட் திடீர்னு ஒரு எனக்கு அதான் ஆச்சரியமாக இருக்குது சார். ஒன்று சொல்லட்டுமா, சோஷியல் மீடியாவை திறந்தாலே எல்லா பக்கமும் நெகட்டிவிட்டி தான் அதிகமாக இருக்குது. எக்கச்சக்கமாக. நீ சிரித்தாலும் ஏன் சிரிச்சேன்னு கேட்குறான், அழுதாலும் ஏன் அழுதேன்னு கேட்குறான். நம்மளால் பதில் சொல்ல முடியல. ஒரு மோட்டிவேஷனல் வீடியோ போட்டேன் நான் இன்ஸ்டாகிராமில், குப்பை தொட்டியை எட்டி குப்பை தொட்டியை வச்சுட்டு நவுரு ஏ நவுரு அப்படிம்பேன். ஓகே, குப்பை தொட்டி நவுறாது, நவுருமா, நம்ம தான் நவுத்தணும் அப்படின்னு எட்டி உதைக்கிறேன்.
இப்போ திருநங்கைகளை நம்ம இன்னுமே அந்த பார்வைகள் தப்பாக தான் இருக்குது நம்ம மக்கள்கிட்ட.
ம்
அவரும் ஒரு நண்பனா, நாஞ்சில் விஜயன் அவர்களே ஒரு நண்பனா, ஒரு கூட பிறந்தாரோ ஒரே வீட்டில் தான் தங்கியிருக்கோன்றாங்க.
ம் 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 ம்
அந்த அளவுக்கு ஒரு திருநங்கையை ஒன்றா சேர்த்துக்கிட்டதை ஒருத்தரும் பாராட்டலை.
ம் அதை பேச மாட்டாங்க பாருங்க.
இப்போ நம்ம மக்களே கண்ணோட்டமே தப்பாக தான் தெரியுது.
ஆ ம் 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 ம்
திருநங்கைகளை பார்த்தாலே தப்பான பார்வையை அதை மாற்றிருக்காரு. நண்பராக சேர்த்துருக்காரு, ஒன்றா பழகிருக்கிறாரு, ஒன்றா இருந்திருக்காரு அப்படிங்கிற அதை யார் நீங்கள் சொன்ன மாதிரி சோஷியல் மீடியா யாரும் ஒருத்தர் கூட பாராட்டல.
அதுதான் சொல்கிறேன், அந்த குப்பை தொட்டி எட்டி வச்சால அதுக்கு ஒருத்தன் கமெண்ட் போடுறான், குப்பை தொட்டியை போய் நீங்கள் எட்டி உதைக்கலாமா, அது நம்ம குப்பையெல்லாம் தாங்குது அப்படின்னா. நான் உடனே திருப்பி ரிப்ளைல அதை எட்டி வச்சனுமே எடுத்து வச்சு பூஜை பண்ணிட்டேன், பூஜாரியில் வச்சிட்டேன் சார் அப்படின்னு போட்டேன். ஏன்னா நம்மள கமெண்ட் பண்ணி நம்மளை அட்ராக்ஷனை ஈர்க்கணும் அப்படின்றதுக்காக எதையாச்சும் ஒன்று பண்ணுறாங்க. பட் அந்த ஐஷோட மோட்டிவேஷன் என்னன்னு நமக்கு தெரியல. ஏன்னா ஒரு ஃப்ரெண்ட்ஸாக இருக்கும் பொழுது, ஃப்ரெண்ட்ஸுன்னு பதிவு ஆகும் பொழுது நம்ம வந்து தெரியாமல் ஒரு கருத்தை நம்ம வந்து தவறான ஒருத்தவங்க மேலே திணிக்கவும் கூடாது. பட் நாஞ்சில் விஜயனை பொறுத்தளவில் அவன் லைஃப் நீட்டாக குழந்தை கூட்டு நிம்மதியாக நீட்டாக இப்போ தான் அவன் லைஃப்பில் செட்டில் ஆகி அடுத்த கட்டத்துக்கு உழைச்சி ஓடிட்டு இருக்கான். இந்த டைமில் போயிட்டு அவனை போயிட்டு புஷ் பண்ணுறதுக்கான ரீசன் தெரியல. முன்னாடியாச்சும் நானே சொல்லுவேன், தேவையில்லாமல் வனிதா அதுக்குள்ளே போடுறது, தேவையில்லாமல் இதை இந்த மாதிரிலாம் பேச நானே திட்டிருக்கேன். நீ பாட்டுக்கு நீ எதுக்கு உள்ளே போடுற தேவையில்லாமல் அப்படின்லாம் பேசியிருக்கேன். பட் இந்த அன்றைக்கி நேரில் பார்க்கும்போது தான் நானும் அதை சொன்னேன், ஏன் நீ உனக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை அப்படின்ட்டு. பட் இந்த விஷயம் பொறுத்தளவில் இது கம்ப்ளீட்லி ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, எனக்கே புதுசாக இருக்குப்பா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏன் அதை கொண்டு வராங்கன்னு தெரியல. வைஷு அவங்க ஏன் அப்படி பேசுனாங்கன்னு எனக்கு இப்போ வரைக்கும் எனக்கு அது புரியல.
நீங்கள் சொல்லுங்கள், அவரோட இதில் உண்மைக்குமே அந்த ரிலேஷன்ஷிப்புங்கிறது கமிஷனர் ஆஃபீஸ்லேயே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. உங்கள் பார்வைக்கு அந்த மாதிரி ரிலேஷன்ஷிப்பில் இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
சார், எம்எல்ஏ கூட தான் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, அது கிடையாது விஷயம். அதாவது உண்மை என்னங்கிறது சம்மந்தப்பட்டவங்க தான் தெரியும். பட் சில குற்றச்சாட்டுகளுக்கு பின்னால் என்ன உண்மை இருக்குன்னு சம்மந்தப்பட்டவங்களுக்கு தான் தெரியுமே ஒழிய, இப்போ அவனும் ஒரு விளக்கம் கொடுத்துருக்கான்.
ம்.
நான் தர வேண்டியதெல்லாம் கிடையாது, நீ சம்மந்தப்பட்ட அவனே நிறைய வீடியோக்கள்லாம் போட்டு விளக்கம் கொடுத்துருக்கான்.
ம்.
இது ஒரு பக்கம் குற்றச்சாட்டுகள்லாம் வைக்கிது, உண்மை என்னங்கிறது ரெண்டு பேருக்கு தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த விஷயத்தை ஒழிய நான் இதில் எந்த கருத்து சொல்ல முடியாது.
ம்.
உண்மையாக சொல்ல போனால் நான் ஒரு விஷயத்தை மட்டும் பதிவு பண்ணுறேன். நான் நீங்கள் சொன்ன மாதிரி ஏதாவது ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கான ஒரு இதுவாகவோ இல்லை ரெண்டு பேரையும் இந்த மாதிரி ஏதாவது இதாவோ நான் பார்த்ததே கிடையாது.
ம்.
நண்பர்களாக பார்த்துருக்கேன்.
ம்.
ஃபங்க்ஷன் வருவாங்க, வெளியூர் ஃபங்க்ஷனுக்கு வருவாங்க, நண்பர்களாக தங்குவாங்க, தனியாக தங்க மாட்டாங்க.
இப்போ நண்பராக இருந்தவங்க திடீர்னு கல்யாணம் பண்ணி கொஞ்சம் டிஸ்டன்ஸ் ஆன உடனே அந்த ஒரு விரக்தியில இதெல்லாம் பண்ணிட்டாங்களோ Vaishu?
சார், ஒவ்வொருத்தர் மனநிலை ஒவ்வொரு டைமில் மாறும்.
ம்.
அதுக்கெல்லாம் நம்ம வந்து விளக்கம் கொடுத்துட்டுலாம் இருக்க முடியாது.
ம்.
இப்போ நான் சொல்லட்டுமா, கொஞ்சம் பர்சன்டேஜ் ஜாஸ்தியாக இருக்கணும் மட்டும் கண்டுபிடிச்சி போய் நம்ம மனநல மருத்துவத்தில் சேர்த்துட்றோம் சார்.
ம்.
அது இல்லாத நிறைய பேர் நம்ம கூட தான் சார் சுற்றிட்டு இருக்காங்க.
ம்.
அவங்கள கண்டே பிடிக்க முடியல சார். ஏன்னா நல்லவனும் நல்லவன் தான் பேசுகிறான், கெட்டவனும் நல்ல மாதிரியே தான் பேசுகிறான், நல்லா தனியாக பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பர்சன்டேஜ் தெரியாததுனால நாம் வந்து வெளியே சுற்றிக்கிட்டு இருக்கோம் சார்.
இந்த வடிவேல் சொன்ன நல்லா தான் ஏன் பேசிக்கிட்டு ம்.
எல்லாருக்கும் ஒரு வகையில் பைத்தியம் தான் சார். நான் சினிமா பைத்தியம், ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் பண பைத்தியம், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அப்படி பைத்தியங்கள் நிறைய நம்ம கூட சுற்றிக்கிட்டு தான் சார் இருக்குது.
ம். ம். எல்லாமே
அது மாதிரி மென்டலாக சில பேருக்கு நிறைய விஷயங்கள் வந்து தெரியாமல் புகழுக்கு ஆசைப்பட்டு நிறைய நல்லா கேட்டுக்கோங்க.
என்ன பண்றோன்னே தெரியாம
இங்கே புகழுக்காக நான் என்னத்தை வேணால் வந்து காட்டுவேன், என்னத்தை வேணால் சொல்லுவேன், என்னத்தை வேணால் நான் வெறுப்பேன், எவனை வேணால் கல்லை கொண்டு எறிவேன், எவனை வேணால் அசிங்க அசிங்கமாக பேசுவேன், அவனை என்னானாலும் பரவாயில்ல, நான் எல்லாத்துக்கும் தெரியணும் அப்படிங்கிற மனப்பான்மை வந்ததுக்கு காரணம் மிகப்பெரிய ஒரு மன உளவியல். என்ன இவங்க வந்துட்டான், நீங்கள் நல்லா கவனிங்க சார். ஒரு சினிமா நடிகனை திரையில் பார்த்து கைத்தட்டி ஆஹா ஓ செம்ம இல்லை அப்படின்லாம் சொல்லுவாங்க சார். எங்கேயாவது ஒரு இடத்துல அவன் ஆக்சிடென்ட் ஆகிட்டோ இல்லை குடிச்சிட்டு இடிச்சிட்டோ ஒரு ஆ பெரிய மயில் அப்படியே வந்துட்டார் அப்படியே அப்படின்னு ஒட்டுமொத்த கும்பலும் அவனை எதிர்க்கும் சார். அவன் மட்டும் வந்துடக்கூடாது சார். ஏன்னா அவங்களுக்கு என்னென்னா, இவன் என்னமோ ஒரே நைட்டில் ஒரே படத்தில் பெரியாளாயிட்டான், ஒரே நைட்டில் 10 லட்சம் வாங்குறாரா யோகி பாபு, 10 லட்சம் இப்படிங்கிற இதெல்லாம் வந்து சாமானிய மக்களுக்கு தெரியுது போல இருக்குது. இதனாலேயே என்னவாகுதுன்னா, இவங்க ஓவர் நைட்டில் பெரிய அதுக்கு பின்னால் எவ்வளோ கடந்து வருவாங்க, எவ்வளோ உழைச்சிருப்பாங்க, வந்திருப்பாங்கன்னு தெரியாது சார். இதெல்லாம் மாறி மாறி யாரை வேணால் நான் தாக்குதல் பண்ணுவேன், தனிநபர் விமர்சனம் பண்ணுவேன், நான் பெரிய ஆள் ஆயிடணுன்ற ஒரு நோக்கம் வந்துருச்சு சார். இதெல்லாம் நிறைய பேர் கவுன்சிலிங் பண்ணால் கண்டுபிடிச்சிடலாம் சார். அதெல்லாம் பண்ண நமக்கு வாய்ப்பு இல்லை, வசதி இல்லை, நிதி இல்லை. அதனால் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்துக்கிட்டு தான் சார் இருக்கும், தடுக்கலாம் முடியாது.
ஓகே, இறுதியாக நான் கேட்குறேன், நாஞ்சில் விஜயன், Vaishu இவர் ரெண்டு பேருமே உங்களுக்கு பழக்கப்பட்டவர்கள், நண்பர்கள்.
ஆமாம்,
என்ன சொல்ல விரும்புறீங்க அவங்க கிட்ட? இந்த பிரச்சனை நீங்கள் கடந்திருக்கலாம், தவிர்த்திருக்கலாம் அப்படின்னு ஏதாவது அட்வைஸ்?
பத்திரிகையாளர் மூலம் தவிர்த்துக்கலாம் சார்.
அதை நீங்களே சொல்லியிருக்கீங்க.
ஒரு ஃப்ரெண்டாக அறிமுகம் பண்ணுங்க.
அந்த
இப்போ அண்ணா சொல்கிற மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கும்போது நான் ஐஷுவை பற்றி பெருசாக தெரியாது. பட் எதுவாக இருந்தாலும் பேசி தீர்த்து இருந்துக்கலாம். என்ன மனக்குறம்ல நீங்கள் சொல்கிற மாதிரி, ஏன்னா அவங்களுடைய மனநிலை ஒரு மாதிரி இருக்கும். Because ஏன்னா ஃப்ரெண்ட்ஸாக இருந்துட்டு பேசாமல் இருக்கும்போது நம்ம அவளை அவாய்ட் பண்ணுறாங்கல்ல. யூஸ்வலாக அவங்களோட மைண்ட் செட்டாக போய் ஆல்ரெடி சமூகமே வந்து அவாய்ட் பண்ணும்பொழுது நாஞ்சில் நமக்கு சப்போர்ட்டிவாக இருந்துட்டு திடீர்னு நாஞ்சில் இல்லையன்ற மாதிரி கூட ஒரு ஃபீல் ஆயிருக்கலாம், இல்லைன்னு சொல்லல. பட் அதை தெரிஞ்சவங்க மூலியமாக பேசிட்டு இருக்கலாம்.
இல்லை, நாஞ்சிலை பொறுத்த வரைக்கும் அவன் எப்படி தெரியுமா சார், ஒரு குழந்தை மாதிரி தான்.
மீடியா பத்திரிகையில் போடுங்க
ம்.
அவன் திரும்பவும் இதெல்லாம் மறந்துட்டு கூட பழைய மாதிரி நண்பராக பேசுகிறதுக்கு இதாக நான் சண்டை போட்டாலும் திரும்ப வந்து என்கிட்ட பேசிடுவான்.
ம்.
சாரி மச்சான் தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படின்னா, தெரியாமல் பண்ணிட்டேன் தங்கம் அப்படின்னா அப்போ மன்னிக்கக்கூடிய ஒரு ஆள் தான். நிறைய விஷயங்கள் பேசினாலே தீந்துடும் சார்.
ம்.
பேசுங்க.
அதை விட்டு நேராக நான் ஒன்றும் இல்லை சார், நீ எனக்கும் இவனுக்கு சண்டை, இவனுக்கு நான் அண்ணன் தம்பி சண்டையில் நான் வெட்டிவிட்டேன் சார், வெட்டிட்டேன் நான் கோர்ட்டுக்கு போயிட்டேன் சார்.
ம். ம். ம்.
கோர்ட்டுக்கு போயிட்டேன், எங்கே ஒரு பிரச்சனையை கொண்டு போயிட்டேன் அங்கே.
கோட்டு.
இப்போ இவன் எங்கிட்ட காம்ப்ரமைஸுக்கு வருவான், காயம் ஆரம்பிச்சு ரொம்ப ஆயிடுச்சு, கோர்ட்டில் கேஸ் வச்சு எப்படி சார் ஒட்டும்?
ம்.
வெட்டின காயம் ஆறாது, புரியுதா?
ஆமா.
பிரச்சனை கோர்ட்டில் இருக்குது, எப்படி சார் எவ்வளோ அண்ணன் தம்பிகளே இப்படி பகையில மாறுற இடத்துல இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் பேசினாலே தீர்ந்துடும். அது பேசாமல் பொது இடத்துல கொண்டு வந்து அது பண்ணிட்டாரு இது பண்ணிட்டாரு இப்படின்னு இப்படி ஒப்பாரி வச்சுட்டா திரும்ப அது சேரவே சேராது.
நான் வந்து
ம்.
அது மாதிரி தான் இப்போ நான் விஜயன் விஷயத்தில் எப்படின்னு எனக்கு தெரியாது. ஆனால் உண்மையாக என்ன சொல்ல போனால் அவன் வந்து மன்னிக்கிற மனப்பான்மையில் இருக்கக்கூடிய ஒரு ஆள்.
ம். இப்பவும் அவர் வீடியோலயே சொல்றாரு,
Vaishu
சார் அல்ல, அதுதான் சொல்கிறேன்.
நீ வந்து பேசுமா.
இப்போ அந்த பொண்ணு சொன்ன பாயிண்ட் ஆஃப் வியூ தான் நான் சொல்கிறேன்.
ம்.
அந்த பொண்ணு பேசும்பொழுதே நல்லா பேசுவான், இப்போ பேசுறது இல்லை, எடுக்கிறான் எடுக்க மாட்டேன். இப்போ நான் என்ன கேட்குறேன், ஒரு கல்யாணம் ஆயிடுச்சு, ஒரு குழந்தை பிறந்துருச்சு, எப்படி நாங்கள் பேச முடியும்? நீ நினச்ச நேரத்துலலாம் எப்படி பேச முடியும்? It is not possible. இல்லை பேசிக்காவே பேசி அப்போ இங்கே இருக்கிறவங்க என்ன நினைப்பாங்க, அவனுக்கு ஒரு மென்டல் ஸ்ட்ரெஸ் கொடுக்குற வேலையாக இது இல்லையா?
புது லைஃப் அவங்க தொடங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ம். ம்.
அதுக்கு நீ டேரெக்டாகவே போய் நேராகவே போய் உட்கார வச்சு இதான மேட்ரு இதான மேட்ரு, ஓகே அப்போனா இதுதான் விஷயம் தெரிஞ்சிடும்.
ம்.
இது எப்படின்னா இப்போ நீங்கள் சொன்ன வார்த்தையை தான் இப்போ உள்டாவாக சொல்ல வேண்டியதாக இருக்குது.
ம்.
இப்போ nanjil vijayan தான் கூட ஒரு திருநங்கையை இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி வச்சுக்கிட்ட விஷயத்த மறந்துட்டு இப்போ அந்த பொண்ணு வந்து பத்திரிகையில் பேசிடுச்சு அப்படின்றதுக்காக, மைக்கை பிடிச்சி பேசிடுச்சுன்றதுக்காக இப்போ நாஞ்சில் வந்து மன உளைச்சலுக்கு ஆளாச்சுன்னா இது எந்த விதத்தில் நியாயம்?
ம். ம்.
இப்போ அதுவே அவனுக்கு வினையாகி போச்சுல்ல. அவன் பாரபட்சம் பார்க்கல, இவளும் பாரபட்சம் பார்க்கல. இப்போ அப்படிதான் தோணுது.
என்னைக்குமே இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்தாலும் என்னைக்குமே ஒன்று பெண் பக்கமோ அல்லது திருநங்கைகள் பக்கமோ தான் இருக்காங்களே தவிர்த்து ஆண் பக்கம் அதை யோசிக்கிறதே இல்லாமல் போயிடுச்சு.
ஆண் பக்கமா ஆ ஆ நான் என்ன சொல்கிறேன், தவறு இருந்தால் கண்டிப்பாக உண்மை வெளியே வந்துடும் சார்.
ம்.
எவ்வளோ நேரம் மூடி வைக்க முடியும்?
ம்.
முழு பூசணிக்காய் சோத்துல மறைக்க முடியுமா?
அதான் நாஞ்சில் விஜயன் கேட்குறாரு, ஒரு ஃபோட்டோ ஒரு சேட்டு ஏதாவது நியூடாக பேசியிருக்க மாட்டோமா, ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டு எதையாவது காட்டேன், அப்படி நம்மக்கிட்ட ஒன்றுமே இல்லைங்கிறத அவர் தெளிவாக சொல்றாரு.
ம் ம் விட்டா இன்னைக்கெல்லாம் வந்துட்டு ஏஐ வச்சுட்டு நேனா பண்ண வச்சு அவன் அட்டூழியம் போட்டு அடிச்சு தள்ளிட்டு இருக்கானுங்க. இன்ஸ்டாகிராம் திறக்க முடியல, திறந்தா சின்னதாகவும் பெருசாகவும் அப்படிதான்.
ஆமாம்.
அப்படி இருக்கும்போது இப்போ ஒன்றும் இல்லை, நீங்கள் தனியாக இருக்கீங்க, நான் தனியாக இருக்கேன், ரெண்டு ஃபோட்டோவை கொடுத்து ரெண்டு பேரும் தோல்ல கைப்படணும், நானும் தான் ஃபோட்டோ ரெடி பண்ண முடியும்.
ம்.
அது தத்ரூபமாக.
ம்.
இன்னும் சி ட்ரீம்ஸ் 4.0லாம் வந்துருச்சு, சைனீஸு ஃப்ரீயாகவே கொடுத்துட்டாங்க. அதெல்லாம் அடித்தாலும் வேறு லெவலில் அடிச்சு தூக்குவாங்க.
ம்.
அப்போ எங்கேருந்து போய்ட்டு அரெஸ்ட் பண்ணி இன்னும் சட்டம் வலுவாக்க போது ஆர்டிகல் 21 பத்தாது, இன்னும் அடுத்த 21s நிறையா வரும். 22, 21A, B, C, Z வரைக்கும் வரும் பாருங்க.
நன்றி.
நன்றி.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி celebration.
Indian Princess, the exclusive store for women. Fashion starts from 399 only with 27 outlets across Tamil Nadu. Fashion is now closer than ever. Visit your nearest store today.
Aachi royal gulab jamun packs ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.